ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்துருக்கிற ரெசிபி வந்து டின் மீன் புட்டு. இப்போ அந்த புட்டை தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் வந்து வறுத்த அரிசிமா 250 கிராமும் அவிச்ச கோதுமைமா 250 கிராம் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி தேவையான உப்பு, ஒரு டின் மீன் இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறேன். வெங்காயம் சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கருவேப்பிலை. இப்போ வந்து நாங்கள் இந்த டின் மீன் புட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டோம். முதல்ல வந்து நாங்கள் புட்டுக்கு தேவையான மாவை குழைச்சி எடுத்துக்கொள்வோம். புட்டுக்கு மாவு குழைக்கிறதுக்கு வந்து நாங்கள் தேவையான உப்பு சேர்த்துக்கொள்வோம். இப்போ இந்த புட்டுக்கு வந்து நாங்கள் தேங்காய் பூ சேர்க்க போகிறதில்ல. இந்த உப்பை சேர்த்து சுடுதண்ணி விட்டு நல்லா குழைச்சி எடுத்துக்கொள்வோம் புட்டு மாவை. புட்டு மாவு குழைக்கக்குள்ள இப்போ வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டே குழைச்சி கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் வந்து புட்டு மாவை குழைச்சி எடுத்துட்டோம். இந்த புட்டு மாவை குழைக்க வந்து நாங்கள் கொஞ்சம் மாத்தன்மையாக குழைச்செடுக்கணும் என்று சொன்னால் நாங்கள் இப்போ டின் மீன் எல்லாம் போட்டு குழைக்கக்குள்ளே மறுபடியும் தண்ணி தன்மை கொஞ்சம் கூட வர பார்க்கும். அதனுடைய இந்த பருவம் வந்து சரியான பருவம். இப்போ வந்து நாங்கள் மீன் டின்னர் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்வோம். இந்த டின் மீன் புட்டை தயாரிக்கிறதுக்கு வந்து நாங்கள் முதல்ல வந்து மீனை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்வோம். அதுக்கு ஒரு தாச்சியில் எப்படி எண்ணெய் விட்டுக்கொள்வோம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்திருக்கு. இந்த டைமில் நாங்கள் கட் பண்ணி வச்சா வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து வதக்கி எடுத்துக்கொள்வோம். வெங்காயத்தை வதக்கக்குள்ளே வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்வோம். கூடுதலாக சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னால் நாங்கள் ஏற்கனவே புட்டு மாவுக்கு உப்பு சேர்த்து தான் குழச்சிருக்கிறோம். அதே மாதிரி வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்வோம். மஞ்சள் தூளையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கொள்வோம் இந்த வெங்காயத்தை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச மீனை வந்து போட்டுக்கொள்வோம். மீனை வந்து இந்த மாதிரி தூளாக்கி போட்டுக்கொள்ளுங்க. மீனை போட்டு நல்லா வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். இப்போ மீனில் இருக்கிற தண்ணி தன்மையெல்லாம் போகிற வரைக்கும் இதோட சேர்த்து வதக்கி கொள்வோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் வந்து ஒரு மீன் வரையிற லெவலுக்கு வந்திருக்கு. இந்த பதம் வந்து சரியான பதம் மீன் புட்டுக்கு. இப்போ வந்து நாங்கள் இதை ஒரு தட்டத்துக்கு மாற்றி எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் வந்து மீனை வந்து ஒரு தட்டத்துக்கு மாற்றி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் குழச்சி வச்ச புட்டு மாவோட சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம்.
உங்களுக்கு இப்போ மிக்ஸ் பண்ணக்குள்ளே தண்ணி காணாமல் வந்துச்சுன்னா தண்ணி விட்டு மறுபடியும் குழச்சி கொள்ளுங்க. இப்போ வந்து நாங்கள் மீன் புட்டுக்கு தேவையான புட்டு மாவை குழச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் மீன் புட்டை அவிச்சு எடுத்துக்கொள்வோம். நான் வந்து இன்றைக்கு வந்து குழல் புட்டை அவிச்சு எடுக்க போகிறேன். உங்களுக்கு நீத்து பொட்டியில் வேணும்னு சொன்னால் நீங்கள் நீத்து பொட்டியில் அவிச்சு எடுத்துக்கொள்ளலாம். புட்டு பானையில் தண்ணி வச்சுக்கிறேன். தண்ணி கொதிச்சு வந்திருக்கு. இந்த டைமில் நாங்கள் புட்டை அவிச்சு எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நாங்கள் தயாரித்த டின் மீன் புட்டு வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. இதே மாதிரி மீதி உள்ள மாவுலையும் வந்து நாங்கள் புட்டு எல்லாத்தையும் அவிச்சு எடுத்துக்கொள்வோம். நாங்கள் மீதி உள்ள மாவுலையும் வந்து டின் மீன் புட்டை வந்து அவிச்சு எடுத்துட்டோம். உங்களுக்கும் இந்த டின் மீன் புட்டு ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை நினச்சி சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.